ஐயன் நொய்யன் அணியன் பிணியில் அவரெந்தும் தொழுதேத்த செய்யன் வெய்ய படையேந்த.
யார் அவன்?
யாருன்னு தெரியலையே.
மாடு வேற கட்டி கிடக்கு.
ஆ? ஆ? முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே இந்த மூஞ்சிய.
அசலூர்காரன் போல இருக்கு.
ம்,
எழுப்பட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், தூங்கிட்டு இருக்கான்ல. ம்,
ஆ
உக்காரு. சிவ சிவா, பசிக்குதுப்பா.
ஏ சீனிவாசா, எடுத்துட்டு வாப்பா.
ஆ ஆ
புளியோதரையில் உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்குல்ல?
ம், எல்லாம் சரியாக தான் இருக்கு.
பண்டிதரே.
ம்
ம்,
தம்பி அசலூரோ?
ஆமாங்க ஐயா, ஜக்கம்பட்டி.
உடனடியாக நடந்து வந்தீங்க போல் இருக்கு, அதான் அசந்து தூங்கிட்டீங்களா?
ஆ.
ரொம்ப தொலைவுல இருந்து வரையலோ? மாடு வியாபாரமா?
இல்லைங்கய்யா, நான் பூம்பு மாட்டுக்காரன். ஊரில் ஒரு சின்ன பிரச்சனை, அதான் கோச்சிக்கிட்டு மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
தெய்வ லட்சணம். உன்னை மாதிரி பூம்பும் மாட்டுக்காரங்கெல்லாம் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் பாலமா இருக்கிறவங்க. உங்க மனசு சுத்தமா இருக்கும். ஸ்ரீனி, அவனுக்கும் கொடு.
ஆ ம்.
பசியா இருப்ப, இதை சாப்பிடு.
இல்லையா, வேணாங்கய்யா.
கோயிலில் அன்னதானம் கொடுத்ததுப்பா, பிரசாதம். வேணான்னு சொல்லாத, வாங்கிக்க. தண்ணி கொடு.